ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது உங்கள் தென்றல் விலாக்ஸுங்க. இந்த வீடியோவில் ஒரு புதுவிதமான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு செஞ்சு காட்டியிருப்பேன். அது வேறு ஸ்டைலில் செஞ்சுருக்கிறேன். உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு நிறையா நிறையா ஸ்டைலில் வைக்கலாங்க. நான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிற ஸ்டைலு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி அண்டு தோசைக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுருங்க. ஒரு 10 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக மிளகு ஆட் பண்ணிடுங்க. அண்டு பிரியாணிக்கு போடுற ஹோல் கரம் மசாலா அரைச்சி வச்சுருக்கேன், அதில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அண்டு ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிரியாணி இலை 2 போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. த்ரோட் கொஞ்சம் சரியில்லை, அதான் வாய்ஸ் இப்படி இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ஆனியன் பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதை ஃப்ரை பண்ணி விட்டுட்டு ஒரு 2 தக்காளிங்க, அதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸு நல்லா இதை ட்ரையாக ஆயிலே வதங்கணும். அடுத்ததாக வந்துங்க கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம் காரத்துக்காக. நீங்கள் இந்த ஸ்டைலில் வச்சு பாருங்கள், உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு விடவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அண்டு மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டுங்க கரம் மசாலா தான் ஆட் பண்ணணும். என்கிட்ட கரம் மசாலா இல்லை, அதனால் நான் பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் செய்யும்போது கரம் மசாலா ஆட் பண்ணி செய்யுங்க. அண்டு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் காரத்துக்கு ஏற்ப நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அண்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேன். நீங்கள் கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள் கூட கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிங்க. அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு 10-15 நிமிஷம் குழம்பு நல்லா கொதித்து வெந்து வரட்டும். குழம்பு கொதித்து நான் வெந்து வந்துருச்சு. மல்லித்தழை தூவியாச்சுங்க. ஃபைனலாக நம்ம முட்டை உடச்சி ஊற்றுறதா இந்த மாதிரி ஒவ்வொரு முட்டையாக நீங்கள் உடச்சி ஊற்றிடுங்க. டக்குன்னு உடச்சி ஊற்றிட்டிங்கன்னா எல்லாம் கலந்துரும். இந்த மாதிரி தனித்தனியாக ஒரு ஒரு முட்டையாக உடச்சி வெள்ளைக்கரு ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு அந்த மஞ்சக்கரு ஊற்றுனீங்கன்னா நீட்டாக அது வந்து வெந்து வந்துடும். நான் எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு எல்லாமே வெந்து வந்துருச்சு. ஒரு யம்மியான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த ஸ்டைலில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங். பாய்.